அனைவருக்கும் இனிய காலை தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகன்றது அந்நியனின் வெறித்தனம், வென்றது நம் பாரதம். அகிம்சையில் கிடைத்தது சுதந்திரம். இனம் மொழி கடந்து நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம். தேசம் மீது நேசம் கொண்ட அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பள்ளுப்பாட்டு பாடியவர் பாரதியார் அவர்கள். அப்பொழுது சுதந்திரம் கிடைக்கவில்லை. நம் இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய நம் முன்னோர்களுக்கு அத்துணை திடமான நம்பிக்கை இருந்தது, சுதந்திரம் அடைவோம் என்று. அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து நம் முன்னோர் விடாப்பிடியாக போராடியதன் விளைவே இந்த 78வது சுதந்திர தினம். பேச்சுரிமை, எழுத்துரிமை, வாழ்வுரிமை என்று நம் அத்தனை உரிமைகளோடு நாம் இன்று வாழ ஆயிரக்கணக்கான தியாகிகள் தங்களுடைய கண்ணீரையும் செந்நீரையும் சிந்தியுள்ளார்கள். சுதந்திர பயிருக்கு உயிரூட்டியுள்ளார்கள். 17ஆம் நூற்றாண்டில் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் 1615இல் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்ய வந்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கன கச்சிதமாக செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தம் வசப்படுத்தினர். சுதந்திர போராட்டத்தில் பால கங்காதர திலகர், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, ராணி லட்சுமிபாய் போன்ற தலைவர்களும், தென்னகத்தில் ராணி வேலுநாச்சியார், பாரதியார், வஉசி வாஞ்சிநாதன் போன்ற பல தலைவர்களும் இதில் முக்கிய பங்காற்றியுள்ளார்கள். காந்தியடிகளின் அறவழி போராட்டத்தின் நிலை உச்சமடைந்ததனை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் அளிக்க முன்வந்தனர். இந்திய சுதந்திர அறிக்கையினை வெளியிட்டவர் ஆங்கிலேயரின் கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் ஆவார். இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தென்னிந்திய தேசத்தில் உள்ள செங்கோட்டையில் முதலாவது தேசிய கொடியை ஏற்றி முதலாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார். கண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமே என்ற பாரதியாரின் வரிகளுக்கேற்ப சுதந்திரம் அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. உதரத்தினாலும் உயிர் தியாகத்தினாலும் கிடைத்தது. ஆனால் இன்று நம் நாட்டினுடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனை எத்தனை கலவரங்கள், எத்தனை எத்தனை வன்முறைகள், எத்தனை எத்தனை படுகொலைகள், எத்தனை எத்தனை பாதகங்கள் தாங்குமா நம் இந்திய தேசம்? மாற வேண்டும் இக்கலவர வாசம். வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நம் இந்திய தேசத்தில் இன்று ஜாதி கலவரம், மத கலவரம் என்று நம்மை பிரித்தாளும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியாரின் வரிகள் மீண்டும் நம்மை திரும்பி பார்க்க செய்கின்றன. உலக அளவில் நன்முறை நாடாய் அறியப்பட்ட நம் இந்திய தேசம் இன்று கலவரங்கள் நிறைந்த வன்முறை நாடாய் மாறிக்கொண்டிருக்கின்றது என்பது மிகுந்த வருத்தத்தை தருகின்றது. இந்த நிலைமை மாறுவதற்கு சட்டங்கள் வலிமையாக்கப்பட வேண்டும், தண்டனைகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும், குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு என்ற பாரதியாரின் வரிகளுக்கேற்ப நம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். இந்திய சுதந்திர தியாகிகளை போற்றுவோம், நாட்டை நம் உயிரிலும் மேலாக பாதுகாப்போம். இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இனிமே இன்னும் பல சாதனைகள் புரிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக சுதந்திர தின உரையாற்றிய சஃப்ரின் சாதிக் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.